வணக்கம் ஜோதிடத்துல ராசியும் லக்னமும் ஒருத்தரோட வாழ்க்கையை தீர்மானிக்கிற ரொம்ப முக்கியமான விஷயங்கள்னு சொல்லலாம் ஒரு ஜாதகத்துல லக்னம்ங்கிறது நம்மளோட உயிரையும் ராசிங்கிறது உடலையும் குறிக்கும் ஆமாங்க நம்ம பிறக்கிறப்ப கிழக்கு திசையில எந்த ராசி தெரியுதோ அதுதான் நம்மளோட லக்னம் இது ரெண்டு மணி நேரத்துக்கு ஒரு தடவை மாறும் அதனால ஒரு நாளைக்கு பனிரெண்டு லக்னங்கள் மாறி மாறி வரும் அதனாலதான் லக்னம் ரொம்ப துல்லியமான தகவல்களை கொடுக்கணும் சொல்றாங்க சரியா சொன்னீங்க லக்னம் ஒருத்தரோட குணாதிசயங்கள் உடல் அமைப்பு மனசு எப்படி இருக்கும் அவரோட செயல்பாடுகள் ஆயுசு சொல்லும் ராசிங்கிறது சந்திரன் எந்த ராசியில இருக்காரோ அதுதான் நம்ம ராசி சந்திரன் ஒரு ராசில இரண்டே கால் நாள் இருப்பாரு அதனால ஒரே ராசியில நிறைய பேர் பிறந்திருக்கலாம் சந்திரன் மனசுக்கு அதிபதின்னு சொல்றதால ராசி நம்மளோட மனநிலை எண்ணங்கள் உணர்வுகளை பத்தி சொல்லும் தினமும் பார்க்குற ராசி பலன் கூட இந்த சந்திர ராசியை தான் சொல்லுவாங்க ஜோதிட ரீதியா லக்னம் தான் ஒருத்தரோட முழு வாழ்க்கையும் தீர்மானிக்கிற முக்கிய காரணி ஆமாங்க நம்மளோட ஆளுமை சிந்தனை எல்லாத்துலேயும் லக்னம் தான் முக்கிய பங்கு வகிக்கும் ராசி அதுக்கு துணையா செயல்படும் ஒருத்தருக்கு லக்னமும் ராசியும் ரெண்டும் நல்லா இருந்தா அவரோட வாழ்க்கை நல்ல முன்னேற்றமா இருக்கும் மேலும் லக்னம் மற்றும் ராசிக்கு அதிபதியான கிரகங்கள் ஜாதகத்துல எப்படி இருக்குங்கிறதையும் பார்க்கணும் ஒரு கிரகம் லக்னாபடி கெடுதல் பண்ற மாதிரி இருந்தாலும் ராசிப்படி அதே கிரகம் நல்ல பலன்களை கொடுத்தா அந்த கெடுதல் குறஞ்சி நல்லதாவே மாற வாய்ப்பிருக்கு அதனால தான் ஒரு ஜாதகத்தோட பலன முழுமையாவும் துல்லியமாவும் தெரிஞ்சுக்க லக்னம் மற்றும் ராசி ரெண்டையும் சேர்த்து பார்க்கணும் இப்போ நாம ஒவ்வொரு ராசி மற்றும் லக்னக்காரர்களோட தனித்தன்மைகள் அவங்க வாழ்க்கையில நடக்கிற முக்கியமான விஷயங்களைப் பத்தி விரிவா பார்க்க போறோம் இந்த பதிவை முழுசா பார்க்கிறதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வைங்க அப்போதான் நம்ம போடுற ஒவ்வொரு புது பதிவும் உங்களுக்கு உடனே தெரியும் சரி வாங்க இனி வீடியோக்குள்ள போகலாம் என்னப்பா இன்னைக்கு ஒரு ஜாதகம் பார்த்தேன் விருச்சிக லக்னம் துலாம் ராசி இது ஒரு மாதிரி வித்தியாசமான காம்பினேஷனாக இருக்கு ஆமா இது ஒரு செம பவர்ஃபுல் காம்பினேஷன் எப்படின்னா நெருப்பும் பனியும் ஒன்னா சேர்ந்த மாதிரி லக்னாதிபதி செவ்வாய் இவங்களுக்கு அபாரமான தைரியத்தையும் விடாமுயற்சியையும் கொடுப்பாரு அதே சமயம் ராசிநாதன் ஒரு மென்மையான போக்கையும் வசீகரமான முகத்தையும் கொடுப்பாரு வெளிய பார்க்க ரொம்ப சாந்தமா தெரிவாங்க ஆனா உள்ளுக்குள்ள ஒரு பெரிய போராட்ட குணமோ எதையும் சாதிக்கணும்ன்ற பிடிவாதமோ எப்பவுமே இருக்கும் அப்படின்னா இவங்களை அவ்வளவு சீக்கிரம் யாராலையும் புரிஞ்சுக்க முடியாது போல கண்டிப்பா இவங்க மனசுல என்ன ஓடுதுன்னு கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம் மத்தவங்க மனசை ஈஸியாக கணிச்சிடுவாங்க அதனால யாரையும் டக்குன்னு நம்பிட மாட்டாங்க ஒரு வேலைய முடிக்கணும்னு முடிவு பண்ணிட்டா அது முடிகிற வரைக்கும் இவங்களுக்கு தூக்கமே வராது ஆனா இவங்க கிட்ட இருக்கிற ஒரு விஷயம் என்னன்னா கௌரவத்தை ரொம்ப எதிர்பார்ப்பாங்க மதிக்காத இடத்துல ஒரு நிமிஷம் கூட இருக்க மாட்டாங்க சரி குடும்பத்துல இவங்க எப்படி இருப்பாங்க கொஞ்சம் கண்டிப்பா இருப்பாங்களோ ஆமாம் விருச்சிக லக்னம்ன்றதால வீட்ல இவங்க பேச்சை எல்லாரும் கேட்கணும்னு நினைப்பாங்க ஆனா குடும்பத்து மேல இவங்களுக்கு இருக்கிற அக்கறை ரொம்ப பெருசு குறிப்பா அம்மா மேல உயிரையே வச்சிருப்பாங்க இவங்க பேச்சு சில சமயம் ரொம்ப டைரக்ட்டா இருக்கும் அது மத்தவங்கள காயப்படுத்தலாம் ஆனா ஒரு கஷ்டம்னா இவங்க தான் முதல்ல வந்து நிப்பாங்க வீட்டை எப்பவுமே சுத்தமா ஒரு பாதுகாப்பு உணர்வோட வச்சிருக்கணும்னு ஆசைப்படுவாங்க இவங்களுக்கு எந்த மாதிரி தொழில் அல்லது வேலை செட் ஆகும் இவங்க ஒரு நேச்சுரல் லீடர் அதனால மத்தவங்களுக்கு கீழ வேலை பார்க்கறத விட ஒரு டிபார்ட்மெண்ட்டையே வழி நடத்துறது தான் இவங்களுக்கு பிடிக்கும் லேண்ட் பிசினஸ் இரும்பு நெருப்பு சம்பந்தப்பட்ட வேலைகள் இல்லனா மெடிக்கல் ஃபீல்டு இவங்களுக்கு ரொம்ப சூப்பரா வரும் அதே மாதிரி சுக்ரன் பலமா இருக்கிறதால அழகு சாதன பொருட்கள் டெக்கரேஷன் பிசினஸும் நல்லா செட் ஆகும் மெயினாக இவங்க பிளான் எல்லாம் ரொம்ப சீக்ரெட்டா இருக்கும் அதனால எதிரிகளால இவங்கள கணிக்க முடியாது காசு பணம்னு வரும்போது இவங்க எப்படி நல்லா சேமிப்பாங்களா பணம் ஏதாவது ஒரு வழியில இவங்களுக்கு வந்துட்டே இருக்கும் மறைமுக வருமானம் ஹிடன் இன்கம் கூட சிலருக்கு இருக்கும் ஆனா ஆடம்பரமா வாழணும் கௌரவமா இருக்கணும்னு நிறைய செலவு பண்ணுவாங்க சேமிப்புன்னு வரும்போது கை கொஞ்சம் தாராளமா இருக்கும் அதனால இவங்க பணமா வச்சிருக்காம நிலமாவோ இல்ல தங்கமாவோ முதலீடு பண்ணுறது தான் இவங்க ஃப்யூச்சருக்கு நல்லது மற்றவங்களுக்கு கடன் கொடுக்கும்போது மட்டும் ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும் ஆரோக்கியத்துல ஸ்பெஷலா ஏதாச்சும் கவனிக்கணுமா ஆமாம் மெயினா உடம்புல சூடு அதிகமாகாம பார்த்துக்கணும் விருச்சிக லக்னம்ன்றதால அந்த பிரச்சனை வரும் அப்புறம் துலாம் ராசிங்கிறதால கிட்னி ஸ்கின் சம்பந்தமான சின்ன சின்ன இஷ்யூஸ் வர வாய்ப்பு இருக்குது நிறைய தண்ணி குடிக்கணும் இவங்களுக்கு வர கோவத்தை குறைச்சாலே பிளட் பிரஷர் வராம தப்பிச்சுக்கலாம் யோகா தியானம் இவங்களுக்கு ரொம்ப மஸ்ட்டு பிள்ளைகள் விஷயத்துல இவங்க எப்படி நடந்துப்பாங்க இவங்க ரொம்ப ஸ்ட்ரிக்டான அப்பா அம்மாவா தெரிவாங்க ஆனா பிள்ளைகள் மேல அளவற்ற பாசம் வச்சிருப்பாங்க வாழ்க்கையில பெரிய அதிர்ஷ்டம் வரும்னு சொல்லலாம் டிராவல் பண்றது இவங்களுக்கு பிடிக்குமா ரொம்ப பிடிக்கும் அதுவும் சாதாரண இடங்களை விட மர்மமான இடங்கள் பழைய கோயில்கள் சித்தர்கள் வாழ்ந்த இடங்களுக்கு போறதுல இவங்களுக்கு ஒரு தனி ஆர்வம் இருக்கும் கடல் சார்ந்த இடங்களுக்கும் போக ஆசைப்படுவாங்க ட்ராவல் பண்ணும்போது இவங்களுக்கு புது புது வாய்ப்புகள் கிடைக்கும் ஆனால் நைட் டைம் டிராவலை மட்டும் கொஞ்சம் தவிர்த்துக்கலாம் மொத்தத்தில் சொல்ல இவங்க ஒரு போராட்ட வீரர் எவ்வளவு தடைகள் வந்தாலும் அதையெல்லாம் தாண்டி ஒரு சரித்திரம் படைப்பாங்க முன்கோபத்தை மட்டும் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டா இவங்க ஒரு பெரிய செல்வந்தராகவும் கௌரவமான மனுஷனாகவும் நீண்ட காலம் வாழ்வாங்க சூப்பர்பா அந்த செவ்வாயோட பலமும் சுக்கரனோட அழகும் சேர்ந்தா இவங்க லைஃப் நிஜமாவே ஒரு மாஸ் தான் ரொம்ப தெளிவா சொன்னேன் நன்றி நான் இப்போ சொன்ன விஷயங்கள் எல்லாம் பொதுவான பலன்கள் மட்டும்தான் உங்களுடைய சுய ஜாதகத்தை பொறுத்து சில விஷயங்கள் மாறுபட வாய்ப்பிருக்கு ஆனாலும் நான் சொன்ன பெரும்பாலான விஷயங்கள் உங்க வாழ்க்கையில நடக்கும்னு நம்புறேன் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நான் அடுத்து பாகம் ரெண்டு எடுக்க தயாரா இருக்கேன் பாகம் ரெண்டு வேணும்னா பாகம் ரெண்டுன்னு டைப் பண்ணுங்க நிறைய நண்பர்கள் பாகம் ரெண்டு கேட்டா சீக்கிரமே பாகம் ரெண்டு வீடியோவை பதிவு செய்யறேன் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பக்கத்துல இருக்கிற ஆல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க அப்போதான் நாங்க போடுற வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும் உங்களுடைய எதிர்கால வெற்றிக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் நன்றி வாழ்க வளமுடன்